இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பர் சுவையில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் புளிமிளகாய் வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மிளகாய் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இங்கே நம்ம சென்னை வாசிகளாக இருந்தால் டி நகரில் கண்டிப்பாக இதுக்கு கிடைக்கும். கோயம்பேடு மார்க்கெட்லேயும் இது கிடைக்கும். இது நான் தெருவில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இதில் மோர் மிளகா போட்டாலும் சரி, புளி மிளகா போட்டாலும் சரி, ரொம்ப சூப்பர் சுவையில் இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், கஞ்சி எல்லாத்துக்கும் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹோல் கூட போட தேவையில்லை. நான் நீங்கள் வேணும்னா பழுத்த மிளகா வேண்டான்னா எடுத்துருங்க. நான் அப்படியே பழுத்த மிளகாவோட தான் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காம்பு எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி புளியாக எடுத்துகிட்டு ரொம்ப சா தண்ணி ஊற்றாமல் ஒரு மீடியம் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கிலோ மிளகா, மூன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இதை வறுத்து கூட சாப்பிட்லாங்க, வறுக்காமல் கூட இதை சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக தான் கொதி விட போகிறோம். கொதி விட்டு ஒரு நாள் முழுக்க நம்ம மோர் மிளகாக்கு என்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ அதே தாங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சு லேசாக ஒரு கொதி வந்தோன்னே அப்படியே மூணு மூடி வச்சிடலாம். அப்புறம் மறுநாள் எழுந்து இதை அப்படியே எடுத்து வடிகட்டிட்டு அப்படியே வெயிலில் காய வைக்கணும். மறுபடியும் நைட்டு வந்து இந்த புளித்தண்ணிலே நம்ம போட்டுடணும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். வேக விட்டுறக்கூடாது. லேசான கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இந்த பாருங்க, இந்த ஊற்றின புளி தண்ணியில் லேசாக கொதி வரணும். நம்ம போட்ட மிளகா எப்படி பாருங்கள், நல்லா சுருங்கி வந்திருக்கு. தண்ணி இன்னும் லேசாக தான் கொதிக்கணும். அது கொதிச்சோன்னே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சாச்சு. புளிச்சாரெல்லாம் இதில் இறங்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஆற விட்டுட்டு மூடி வைங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துக்கணும். மோர் மிளகாவும் நீங்கள் இந்த மாதிரி தஞ்சாவூர் மிளகாவில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். மறுநாள் காலையில் எழுந்து நம்ம காய வைக்கும்போது காமிக்கிறோம். நைட்டு நல்லா வந்து புளி வத்த மிளகா நல்லா ஊறியிருக்கு. இது பாருங்கள். இப்போது இதை நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி அப்படியே இருக்கும். மறுபடியும் இதை காய வச்சு எடுத்துட்டு மறுபடியும் இதில் நம்ம சேர்க்கணும். இரவு வந்து சேர்த்து சேர்த்து மோருக்கு எப்படி ப்ராசஸ் பண்ணுவோமோ அதே ப்ராசஸ் தான் இதுக்கும் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ புளி தண்ணி மேய்ந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் நம்ம வந்து நான் சாயந்தரம் எடுத்துகிட்டு வருவோம் இல்லைங்களா, அப்புறம் மறுபடியும் புளி தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ரெண்டாவது நாள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாயந்தரம் போட்டுட்டு மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா காயணும், காயட்டும் பார்க்கலாம். புளி மிளகாய் வத்தல், தஞ்சாவூர் புளி மிளகாய் வத்தலை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ மறுபடியும் இங்கே புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த புளி தண்ணியில் மறுபடியும் சேர்த்துக்கணும். நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதுன்னா மறுபடியும் இப்படி கலந்துக்கிட்டேன். இப்படி கலந்து கொடுத்து ஓவர் நைட் ஊறட்டும். மறுநாள் காலையில் எடுத்து நம்ம மறுபடியும் இந்த ப்ராசஸை பண்ணிக்கலாம். மிளகாய் வத்தல் ரெடி. மிளகாய் வத்தல் ரெடி. வத்தல் ரெடி ஆகிடுது பாருங்கள். நல்லா முறு முறுன்னு காஞ்சி வந்துடுச்சு. வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு நாள் கூட காய வைக்கலாம். இதுவே போதும். இதை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், கஞ்சி, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வத்தலை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைன்னா வறுத்தும் சாப்பிட்லாம். மிதமான தீயில டக்குன்னு எடுத்துடணும், இல்லைன்னா புளி ஊற்றுனதால இது வந்து உங்களுக்கு வந்து கருக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், பார்த்திங்கன்னா அருமையான புளி மிளகாய் வத்தல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.